ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் gulab jamun ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான குலோப்ஜாமு. இது வந்து திணை மாவில் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது திணை மாவு சுகர் சிரப் வச்சு பண்ணினது. அதுக்கப்புறம் இது வந்து திணை மாவில் கருப்பட்டி பாகு வச்சு பண்ணின ரெசிபி. இந்த குலோப்ஜாம் ரெண்டுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்துட்டு நம்ம ஐம்பது கிராம் வந்து திணை மாவு சேர்த்துக்கலாம். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி டீ வடிகட்டி இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் போட்டு நல்லா அதை வந்து மாவை சலிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸ் கிடைக்கும், நல்லா ஸ்பாஞ்சான gulab jamun கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் நம்ம அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம், விரல்களாலே நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் கால் கப் எடுத்திருக்கேன். கால் கப்புமே ஒரே தடவையாக ஊற்றி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து மாவை வந்து நீங்கள் கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும், கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கணும். நான் வீடியோவில் காமிச்சிருக்க பதம் வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை நம்மளோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து ரவுண்டு பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரவுண்ட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம கருப்பட்டி பாகு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கிராக் இல்லாமல் நல்லா உருட்டி வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. உங்களுக்கு விருப்பமான ஷேப்க்கு நீங்கள் உருட்டிக்கலாம். குட்டியாவோ பெருசாவோ இல்லைன்னா கடையில் வாங்குகிற ட்ரை gulab jamun இருக்குல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் கருப்பட்டி வந்துட்டு நூற்றி எழுபது கிராம் எடுத்திருக்கேன். நான் சுகர் பாதி கருப்பட்டி பாதி பண்ணுறதுனால எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டியிலே பாகு பண்ணுறீங்கன்னா முந்நூறு கிராம் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து நூற்றி எண்பது கிராம் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த உருண்டைங்களை வந்து எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணும். அதாவது போட்டோன்னே எலும்பி வராமல் நல்லா இந்த மாதிரி நுர வர்ற மாதிரி ஹீட் இருந்தால் போதும். சிம்மிலே வச்சு நீங்கள் வந்து குலோப் ஜாமுனை வந்து பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இன்னொரு இதுக்கு மாற்றிட்டுலாம், வடிகட்டி மாற்றிடலாம். மாற்றும் போது இதில் நீங்கள் மூணு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. நம்மளுக்கு சுகர் சிரப்பாக இருந்தாலும் சரி கருப்பட்டியாக இருந்தாலும் நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருங்க. குலோப் ஜாமுனை வந்து நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு லைட்டாக மட்டும் திருப்பி விடுங்க. ரொம்பவும் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து கிராக்கில் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து எண்ணெயும் பார்த்து மிதமாக பண்ணுங்கள். இதை ஹேண்டில் பண்ணுறதுமே பார்த்து பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி நம்மளுக்கு அழகாக குண்டு குண்டுன்னு கிடச்சிருக்குன்னு. இதை வந்து நல்லா எண்ணெய் வடிகட்டினதுக்கப்புறமா நம்ம வந்து சுகர் சிரப்லேயும் கருப்பட்டிலையும் போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைங்களையும் நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். இதே மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி உருண்டைங்களை போட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஹீட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து குலோப்ஜாம் சரியாக வராது. இப்போ எல்லா உருண்டைங்களையும் நான் கருப்பட்டி பாகுலேயும் சுகர் ரெடி பண்ணி வச்சுருந்ததுலேயும் நான் சேர்த்து அரை மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் அது அப்படியே வந்து நம்மளுக்கு நல்லா சுகர் சிரப்லாம் உறிஞ்சி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு வந்து உப்பி கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். கருப்பட்டியில் போட்டது மட்டும் ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும் அந்த சுகரை வந்து உறிஞ்சிக்கிறதுக்கு. அதனால் கருப்பட்டி மட்டும் ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க. சுகர் வந்து நம்மளுக்கு டக்குன்னு உறிஞ்சிக்கும். பாருங்கள், இது வந்து சுகர் சிரப்பில் பண்ணினது. எவ்வளோ ஹோல்ஸோட எவ்வளோ ஸ்பாஞ்சியாக நம்மளுக்கு எவ்வளோ ஜூஸியாக கிடச்சிருக்கு பாருங்கள் குலோப்ஜாம். என்னோடய அளவு முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே மாதிரியான குலோப்ஜாம் கிடைக்கும். கருப்பட்டி வந்து ஊற டைம் இருக்குது இன்னும். ஆனாலும் உங்களுக்கு வந்து நான் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இவ்வளோ ஈஸியான சூப்பரான குலோப்ஜாம் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த கருப்பட்டியில் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி ஃபீல் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.